மனிதன் சம்பாதிச்சு சேர்த்து வச்சு வாங்கின காலம் போக பொருளை கொடுத்துட்டு அதுக்கான கிரெடிட்டை வந்து கம்பெனியே கொடுத்துட்டு அதை மாதத்தில் இஎம்ஐ வாங்கும்போது நமக்கு பாரம் குறையுதுன்னு என்ன செய்கிறோம்? நம்ம கடன் அடைய அபிராமி அந்தாதி புத்தகமே வெறும் 20 ரூபா தான். அந்த புக்கில் வாங்கினீங்கன்னா எல்லா விஷயத்துக்குமே ஹெட்டிங் போட்டு ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. அதில் கடன் அடைய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு இருக்குது. இந்த பாட்டை யாரெல்லாம் பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு முயற்சி செய்தால் முடியாது இல்லை. ஏன்னா கர்மாங்கிறது கடன் சொல்லியாச்சு. அப்போ ஒரு மனிதனுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறதே தப்பு. காரணம், அம்பானிக்கும் 24 மணி நேரம் தான். அதே சமயத்தில் ரோட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாளருக்கும் 24. நம்ம போகிற ஷெட்யூலில் தான் இருக்குது. பாத்திரம் கழுவாமல் நைட்டில் போட்டுறது, காப்பி குடித்த பாத்திரம் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒன்று கிடக்கும். வீடு சில பேர் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வீடா இல்லை பப்ளிக் பாத்ரூமா, ஏன்னா நான் நிறைய வீட்டை பார்த்துருக்கேன். அதே போல் யாரெல்லாம் கழிவறையில் ரொம்ப நேரமாக செலவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு டாக்டர் காப்பாற்றிடுவார் இருந்தாலும் நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். அதே போல் நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போம் தானே, நாளைக்கு வரோம் ஹாய் பாய், நாளைக்கு வந்து பார்ப்போம் அப்படி. அப்போ வாழ்க்கையை நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து எந்த விஷயம் செஞ்சாலும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். ஏன்னா நம்பிக்கை இல்லாத விஷயம் நிச்சயமாக பலிக்காது. காரணம், Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பாலா ரத்னகுமாரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா கடன். இப்போ எல்லா மனுஷனுக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இஎம்ஐ, லோன். ஏன் அப்படின்னா மனிதன் சம்பாதிச்சு சேர்த்து வச்சு வாங்கின காலம் போக பொருளை கொடுத்துட்டு அதுக்கான கிரெடிட்டை வந்து கம்பெனியே கொடுத்துட்டு அதை மாதத்தில் இஎம்ஐ வாங்கும்போது நமக்கு பாரம் குறையுதுன்னு என்ன செய்கிறோம்? நம்ம தேவைக்கு மீறி கடன் வாங்கிடுறோம். அப்போ இந்த கடனை ஏற்படுத்துறது என்ன கிரகம்னா சனி பகவான் தான். அதுதான் நம்மளோட கர்மாவும் கூட. அப்போ ஒரு மனிதனோட கர்மா போகணும். அப்போ ஒரு மனிதனோட கர்மா தான் ஜாஸ்தியாக இருக்குன்னா அவனுக்கு கடன் பிரச்சனை ஜாஸ்தியாகவே இருக்கும். அப்போ கடன்களை எந்த வழியெல்லாம் அடைக்கலாம் அப்படின்னா கடன் வந்து இந்த காலத்தில் தான் இருக்குன்னு இல்லை, அந்த காலத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னா கடன் வர்றதுக்கும் கடனுக்கும் சரி, அதே மாதிரி பொருளாதாரம் வர்றதுக்குமே பார்த்திங்கன்னா நிறைய பாடல்களே இருக்குது. இப்போ அபிராமி பட்டர் வந்து நேத்தா பாட்டு எழுதினார். அபிராமி அந்தாதியில் ஒரு பாட்டு இருக்குது. அப்போ கடன் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த அபிராமி அந்தாதி பாட்டை நான் சொல்கிறேன். இல்லாமை சொல்லி ஒருவர்தம் பார்ச்சென்று நில்லாமை நினுகுகிறேன் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கைவர்தம் பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. கடன் அடைய அபிராமி அந்தாதி புத்தகமே வெறும் 20 ரூபா தான். அந்த புக்கில் வாங்கினீங்கன்னா எல்லா விஷயத்துக்குமே ஹெட்டிங் போட்டு ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. அதில் கடன் அடைய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு இருக்குது. இந்த பாட்டை யாரெல்லாம் பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். நான் நிறைய கிளைண்ட்டு கொடுத்து சக்ஸஸ் பண்ண பரிகாரம். அதே போல் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே இருக்கும். அந்த பாட்டு எப்படி இருக்கும்னா, நமஸ்தே அஸ்து மகாமாயி ஸ்ரீ பீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தி மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு இந்திரன் வந்து மகாலட்சுமிக்கு எழுதின பாட்டு. இந்த பாட்டை திரிகாலே படே நித்தியம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வேலையும் பாராயணம் பண்ணலாம்.
எப்படிங்க 3 வேளையும் பாராயணம் பண்ணுறது அப்படின்னா, முயற்சி செய்தால் முடியாது இல்லை. ஏன்னா கர்மாங்கிறது கடன்னு சொல்லியாச்சு. அப்போ ஒரு மனிதனுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறதே தப்பு. காரணம், அம்பானிக்கும் 24 மணி நேரம் தான், அதே சமயத்தில் ரோட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாளருக்கும் 24. நம்ம போகிற ஷெட்யூலில் தான் இருக்குது. இப்போ காலையிலே எழுந்திரிச்சிங்க, சாமி கும்பிடும்போது இந்த ஒரு முறை பாராயணம் பண்ணிட்டு போயிடுறீங்க. அப்போ மத்தியானம் நீங்கள் ஆஃபீஸில் இருந்தால் கூட உணவு வேலையிலேயோ இல்லை இந்த மந்திரம் நல்லா மனப்பாடம் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து இது சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அந்த நேரத்தில். அப்படி இல்லை எனக்கு படிக்க வரல அப்படின்னா இது வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டு ஒரு நிமிஷம் வெளியே பிரேக் டைமில் கேட்டுக்கலாம். அப்புறம் ஈவினிங்கோ இல்லை நைட்டோ வீட்டுக்கு போயிட்டு இதை பண்ணலாம். இதை பண்ணும்போது உங்களுக்கு லக்ஷ்மியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் பண்ணும்போது கொஞ்சம் கல்கண்டு வச்சு படைச்சா போதும், எதுவுமே இல்லை, நாட்டு சக்கரை வச்சு படைச்சாலும் வேலை செய்யும். அதுவும் இல்லைங்க, என்ன பண்ணலாம், எல்லா இடத்துலையுமே 20 ரூபா 30 ரூபாய்க்கெல்லாம் பர்ஃப்யூம் கிடைக்கிது. அப்போ ஜவ்வாது சென்ட்டெல்லாம் இருக்குது. வெறும் 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்கினா ஜவ்வாது பொடி கிடைக்கும். இதை வாங்கி உடம்புல தடவிட்டாலே போதும். ஏன்னா காரகத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணால் நீங்கள் சுக்கிரனோட வாசனை திரவியங்களை பயன்படுத்தினால் லக்ஷ்மியோட வாசம் பரிபூர்ணமாக இருக்கும். யாருக்கெல்லாம் கடன் வந்துடும் அப்படின்னா, ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி திசை 6 குடையவன் வந்து பார்த்திங்கன்னா 6 8 12 மறைஞ்சிடுச்சுன்னா அந்த கடன் அடைஞ்சு போயிடும். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியோடு தொடர்ந்துச்சுன்னா அவங்க லைஃப் லாங் கடன். யாராவது கடன் இல்லைன்னு சொல்லவே முடியாது. காரணம், மனிதனே பிறவி கடனில் பிறந்தவன். அப்போ இந்த பிறவி கடன் நீத்துவார் நீத்தார் அப்படிங்கிற மாதிரி அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாங்க அப்படின்னு வள்ளுவர் வாக்குக்கு என்னங்க, அருள் இருந்தால் நிச்சயமாக பொருள் வரும், பொருள் இருந்தால் அருள் வருவதற்கு கடினம். அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணும், கடனை நிவர்த்தி பண்ணால் உங்கள் ஜாதகத்தில் கடன்கிறது 6ஆம் பாவம். அப்போ அந்த 6ஆம் பாவத்தோட காரகத்துவத்தை ஆஃப் பண்ணால் 5ஆம் பாவத்தை நீங்கள் பலமாக ஏற்றணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி, அப்போ 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகம் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்கள் கடன் காணாமல் போய்விடும். இது அனுபவ ரீதியான உண்மை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு என் லக்னத்தை வச்சுப்போம், நான் விருச்சிக லக்னம், எனக்கு 2 5 கூடிய குருவே சந்திரனோட நட்சத்திர சாரத்தில் இருக்கார். அப்போ குரு அப்படின்னா குழந்தை, சந்திரன்னா அம்பிகை. அப்போ பாலாம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை என் வாழ்க்கையில் அம்பாள் கொடுத்தா. அப்போ என்னை போல் நீங்களும் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியை எடுத்து அந்த கிரகம் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கார், அவர் யாரோட தொடர்பு கொண்டிருக்காரு, அந்த பாவாதிபதி கெட்டு போகாமல் 6 8 12 மறையாமல் இருந்ததுன்னா அந்த தெய்வத்தை எடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கடன் காணாமலே போய்விடும். இது தெய்வ வழிபாடு. யந்திரம் அப்படின்னு வச்சுக்கின்னா எல்லாத்துக்கும் தனித்தனி யந்திரம் இருக்குது. ஆனால் எல்லா தெய்வத்தையும் ஒரே யந்திரத்தில் ஆவாகனம் பண்ணால் அது ஸ்ரீ சக்கரத்தால் தான் முடியும். ஏன்னா அதில் தான் 33 கோடி தேவர்களும் இருக்காங்க. அப்போ கடன் அடையணும்னா வீட்டில் ஸ்ரீ சக்கரம் வச்சு எதுவுமே வேண்டாம், ஸ்ரீ சக்கரத்தை வச்சு லேசாக மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அம்மா தாயேன்னா வந்துடுவா. ஏன்னா லலிதா சகஸ்ரநாமத்திலே பேர் எல்லாமே சான்ஸ்கிரிட்டில் இருக்குங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வரியே ஸ்ரீ மாத்திரை அப்படின்னு இருக்கும். ஸ்ரீ மாதா அம்மானு கூப்பிட்டா உடனே வந்துடுவாளாம். ஏன்னா மந்திரம் சொன்னால் லேட்டாகும்னு அவள் சுலபமாக சொல்லியிருக்கா. அப்போ வாழ்க்கையில் கடன் வாங்குறவங்க இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இஎம்ஐ லோன் அப்படிலாம் வாங்கும்போது நீங்கள் நல்லா டெக்னிக்கலாக படித்து எந்த இதில் இஎம்ஐ கம்மி, எதை டேக் ஓவர் பண்ணலாம் எல்லாமே தெரிஞ்சால் வச்சுருக்கீங்க. அப்போ தேவையில்லாமல் இஎம்ஐ கட்டுவதை விட தெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு 50 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பூஜை பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். எந்த விஷயம் செஞ்சாலும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். ஏன்னா நம்பிக்கை இல்லாத விஷயம் நிச்சயமாக பலிக்காது. காரணம், இப்போ இந்த டாக்டர் காப்பாற்றிடுவார் இருந்தாலும் நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். அதே போல் நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போம் தானே, நாளைக்கு வரோம் ஹாய் பாய், நாளைக்கு வந்து பார்ப்போம் அப்படி. அப்போ வாழ்க்கையே நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது. இரையாற்றல் என்பது நம்பிக்கையில் தான் செயல்படும். அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் நெகட்டிவான வேர்ட்ஸ் பேசுகிறத தவிர்த்தணும். என்னால் முடியாது, நடக்காது. ஏன்னா உழைக்க தயாராக இருக்கிறவங்களுக்கு தான் அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள். ஏன்னா லக்ஷ்மி சோம்பலாக இருக்கக்கூடியவன்ட்டையும் உழைப்பு இல்லாதவன்ட்டையும் சனி பகவான் இருக்கக்கூடிய ஆதிக்கம் உள்ளவங்கள்ட்டையும் வரமாட்டா. அப்போ உழைப்பு உங்களுடையது, முயற்சி உங்களுடையது. அதை பயிற்சியை வந்து தேர்ச்சியாக மாற்றுறது இறைவன் கையில். அப்போ லக்ஷ்மியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும்னா நீங்கள் சோம்பலை தவிர்த்தால் முடியாது, இல்லை நடக்காது, முடியாது, காலையில் எடுத்தோன்னே நெகட்டிவாக பேசுறது, பெண்கள் வீட்டில் அழுவது, தலைவிரி கோலமாக இருப்பது, பாத்திரம் கழுவாமல் நைட்டில் போட்டுறது, காப்பி குடித்த பாத்திரம் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒன்று கிடக்கும். வீடு சில பேர் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வீடா இல்லை பப்ளிக் பாத்ரூமா, ஏன்னா நான் நிறைய வீட்டை பார்த்துருக்கேன். காரணம், ஒரு வீட்டை நீங்கள் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்க அங்கே தான் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய வீடு. அப்போ நீங்கள் படுக்கை அறையை நல்லா வச்சுக்கணும், பாத்ரூமை பக்கா வச்சுக்கணும். ஏன்னா அனுஷ நட்சத்திரம் பாத்ரூம். அப்போ பாத்ரூம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு நல்லா ப்ராப்பராக தண்ணி ஊற்றி நல்லா வாசனையான ஃபினாயிலாம் போட்டு வந்துட்டு அடுத்த செகண்ட் ஒருத்தவங்க போனாங்கன்னா எந்த உதவியும் இல்லாமல் இருந்ததுன்னா, அதே போல் யாரெல்லாம் கழிவறையில் நேரம் ரொம்ப நேரமாக செலவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் கடன் சார்ந்த பிரச்சனை ஏற்படுத்திடும். காரணம், அது 8ஆம் பாவம். அப்போ 8ஆம் இடத்தை நீங்கள் ரொம்ப ஆக்டிவேட் பண்ண என்னாகும், 8ஆம் பாவம் தீராத கடனையும் தீராத வியாதியையும் கொடுத்துரும். ஸோ இந்த வாழ்க்கையில் சில சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வித நன்மைகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வந்து பொற்காசு கொடுத்த ஞானசம்பந்தருக்கு பொற்காசு கொடுத்த பதிகமே இருக்குது. வாசி தீரவே காசு நல்குவீர், இடரினும் தளரினும் எனது உணல்கள் தொழுது எழுவேன்னு சொல்லிட்டு திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஞானசம்பந்தர் பாட பாட அவர் பாட்டுக்கு ஒவ்வொரு பொற்காசு கொடுத்த பதிகம் இருக்குது. இதை நீங்கள் பாட முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் டைப் பண்ணாலே யூடியூப்பில் இப்போ டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ நீங்கள் எந்த பாட்டையும் தேடி கண்டுபிடிக்கணும். ஒரு வார்த்தையை சொன்னால் கூட கூகுள் உங்களுக்கு சர்ச் பண்ணி கொடுத்துருது. இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு கடன் காணாமல் போய்விடும். சரி, கடனை அடைக்க சிறந்த காலம் என்ன அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் கடன் வாங்குறத விட கொடுப்பது சிறப்பு. அதுவும் செவ்வாய் ஹோரையில் கொடுத்தீங்கன்னா கடன் சீக்கிரம் காணப்படும். அதே போல் குளிகன் நேரத்தில் கடன் வாங்கிடாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் கடனே அடைக்க முடியாது. அதே சமயத்தில் குளிகன் நேரத்தில் கடனை கொடுக்கலாம். ஏன்னா குளிகன் அப்படிங்கிறது வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இறந்தவர்களோட குளிகன் நேரம் பார்த்து வந்து பிரேதத்தை எடுக்க சொல்லுவாங்க. அப்போ குளிகன் வளர்க்கும். அப்போ குளிகன் நேரத்தில் என்ன பண்ணலாம்? தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கலாம். இதெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ், குட் பர்ச்சேஸ் எல்லாமே பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்பரான விஷயங்கள் கிடைக்கும். அப்போ பொதுவாகவே மனிதன் எப்போவுமே ஸ்பீடாகவும் வேகமாகவும் அதே சமயத்தில் உழைக்க தயாராக இருக்கவங்களுக்கு நிச்சயமாக லக்ஷ்மி அனுகிரகம் பண்ணுவாள். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நிலை அடைஞ்சிடலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை நிவர்த்தி பண்ணுவோம். ஏன் அப்படின்னா தோஷங்கள் எளிமை, கர்மா அனுபவித்து கழிக்கணும். இல்லை அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். நம்ம கர்மா ஒரு விதியின்படி மற்றவங்களுக்கு தான் நம்ம வாழ்க்கைன்னா நம்ம அந்த மற்றவங்களுக்கு வாழணும். இப்போ நம்ம வாழ்க்கை நமக்கு தானே, அதுக்கு தகுந்த நம்ம வாழ்க்கை அமைச்சுக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தை சரியான அஸ்ட்ராலஜர்கிட்ட காட்டி இதில் என்ன ப்ளஸ் இருக்குன்னு கேட்காதீங்க. ப்ளஸ் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கே தெரியும். இதில் என்ன நெகட்டிவ் இருக்குது, இதில் என்ன மைனஸ் இருக்குது, எதை நான் சரி பண்ணணும், எதை நான் சரி பண்ணால் வாழ்க்கையில் டெவலப் ஆகலான்னு கேளுங்க. ஐயா நான் கடனில் இருக்கேன்னு எடுத்தோடனே ஒரு அப்பாயின்மெண்ட் போடும்போது கேட்காதீங்க. ஐயா நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், பொருளாதார ரீதியாக அடுத்த நிலைக்கு போகணும்னு சொன்னால் வழி காட்டுவாங்க. அப்போ உங்களுடைய வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகுது. அப்போ நான் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, எனக்கு பொருளாதார நிலையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு என்ன பண்ணுறது, இப்போ இருக்க வரவுகளை விட வரவுகளை அதிகப்படுத்த இந்த வார்த்தை தான். ஐயா எனக்கு வருமானம் வரலன்னு சொல்கிறோம். யாருக்கும் வருமானம் இல்லாமல் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு பேசிக் லேபர்ஸ் கூட எனக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் மினிமம். ஏன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் எலக்ட்ரிஷனாக இருக்கலாம், ஒரு பம்பு பெட்டராக இருக்கலாம், ப்ளம்பராக இருக்கலாம், யாரை கூப்பிட்டாலும் பேசிக் 1000 ருபீஸ். அப்போ யாரும் கஷ்டம்லாம் படலை. அப்போ நன்மையும் தீமையும் பிறர்தர வர ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறது நம்ம தான். ஏன்னா ஒரு வீடு ஒரு 30-50 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு 30 லட்ச ரூபா இருந்து 20 லட்ச ரூபா கடன் வாங்கினா பரவாயில்ல, வச்சிருக்கிறதே 2 லட்சம் தான். அப்போ எல்லாமே கடனுங்கும் போது உங்கள் வருமானம் கடனுக்கே பயணம் செய்கிறது. அப்போ பிளானிங், அப்புறம் தான் டிசிஷன், அப்புறம் தான் அது அத்தாரிட்டியாக மாறும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணி செய்யுங்க. அதே சமயத்தில் நிறைய தர்மம் பண்ணுறதை விட நிறைய ப்ரேயர் பண்ணுறது நல்லது. வீட்டை எந்த அளவுக்கு பளபள பளன்னு வச்சுருக்கீங்களோ, உங்கள் வண்டி வாகனத்தை பளபளன்னு வச்சுருக்கீங்களோ, உங்கள் ஆடைகளை பளபளன்னு வச்சுருக்கோம், எந்த வீட்டில் ப்ராப்பராக அடுக்கி இருக்கோ அந்த இடத்துல லக்ஷ்மி பரிபூர்ணம் வாசம் செய்வாள். வீடு நல்லா எப்போவுமே சுபிக்ஷமாக இருக்கும்னா ராக் சால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து உப்பு போட்டு வீட்டை க்ளீன் பண்ணுங்கள். வாரம் ஒரு முறை மாவிலை தோரணம் கட்டுங்க. அதே போல் வீட்டில் வெள்ளி செவ்வாய் ஞாயிறுலாம் அந்த காலத்தில் இதுக்கு சாம்பிராணி போட்டாங்க, வீடு மணக்கும். அப்போ வீடு மணக்க மணக்க மகாலட்சுமி தங்குவாள். அப்போ வீட்டில் கிருகலட்சுமி ஃபோட்டோ ஒட்டுங்க. எப்போவுமே பெருமாள் ஃபோட்டோவை உள் நோக்கி ஒட்டுங்க, வெளியே ஒட்டாதீங்க. ஏன்னா பெருமாள் வெளியே போயிடுவார்னு சொல்லுவாங்க. அப்போ லக்ஷ்மி தான் உங்கள் வீட்டுக்கு வரணும். அப்போ இதுக்கு என்ன தாந்திரிக பரிகாரம்? வீட்டில் உணவுப் பொருட்கள் தீர்ந்துச்சுன்னா காலி ஆகிற வரையும் வச்சுருக்காதீங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் சமைக்கக்கூடியவங்களுக்கு நாளைக்கு தீர்ந்து போடணும், முதல் நாளே வாங்கி வச்சு ஃபில் பண்ணுங்கள். அதே போல் 6 மணிக்கு மேலே யாருக்கும் இந்த பொருள் கிஃப்டாக கொடுக்காதீங்க. உணவு கேட்டால் கொடுங்க. அதை வந்து சமைக்காமல் இருக்காங்கன்னா அதை கொடுக்காதீங்க. ஏன்னா உணவுங்கிற காரகத்துவம் வேறு, உணவு தானியங்களாக சமைக்கிறதுக்கு முன்னாடி வேறு. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பொருளாதாரம் யாருக்கெல்லாம் உயருதோ அவங்க கடன் அடைச்சிருவாங்க. கடன் அடைக்கிறதுக்குன்னு தனியாக மந்திரங்கள் இருந்தாலும் அவங்களோட எப்போவுமே ஒரு ஒரு சின்ன கோட்டுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் அந்த சின்ன கோடு காணாம போயிடும். அப்போ உழைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்கணும், வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கடன் காணாமலே போயிடும். அப்போ இந்த கடனை அடைப்பதற்கு என்ன செய்யலாம்னா, கோவில்கள் நிறையா இருக்குது. திருச்சரையில் உள்ள சாரபரமேஸ்வரர் கோவிலில் திங்கக்கிழமையில் அர்ச்சனை பண்ணும்போது உங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். அதே போல் திருவாரூரில் இருக்கக்கூடிய ருணவிமோச்சகர் அப்படின்னு ஒரு சிவன் இருக்கார். அவருக்கு போயிட்டு நீங்கள் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாலும் நடக்கும். அதே சமயத்தில் நீங்கள் உழைக்கணும், அப்போ தான் அது நடக்கும். அப்போ ஒரு முயற்சி, ஒருத்தங்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்புக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். ஒரு லக் அப்படிங்கிறது உங்கள் வாசலில் காத்து கொண்டு இருக்கும்பொழுது நீங்கள் தயார் நிலையில் இருந்தால் அந்த லக்கு உங்களுக்கு, இல்லைன்னா அது அன்லக். பக்கத்தில் ரூமில் இருக்கவன் ரெடியாக இருக்கான்னா அந்த லக்கு அவனுக்கு போயிடும். ஸோ அந்த லக்கை லக்காக பயன்படுத்துகிறதும் அன்லக்காக பயன்படுத்துறதும் உங்கள் கையில் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் லக்ஷ்மியின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்வில் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.